வணக்கம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பேர் சிவானந்தன் பாவிஸ்டன். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நான் இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்து பயணிக்க போகிறேன். இதுக்கான நோக்கம் இருக்குது இன மத நல்லிணக்கம், அதை ஊக்குவிக்கிற விதம். அதாவது இப்போ நாங்கள் இலங்கை என்ற ரீதியில் நாங்கள் மதம் சார்பாகவும் அதாவது மொழி சார்பாகவும் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அந்த ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி எல்லாருமே சக மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி ஒரு சமாதான நடைப்பயணம் கொண்டு போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இப்படி வாழ வேணும். அதை நான் ட்ராவல் பண்ணிக்கல, அதாவது கூட தூரம் நடக்கிறது உண்மையாகவே ஆரோக்கியம் இல்லை. ஒரு பத்தாயிரம் ஸ்டெப் ஸ்டெப் அப்படி நடக்கிறது உண்மையாகவே ஆரோக்கியம். ஆனாலும் அந்த நான் நடப்பயணத்தில் என்ன மாதிரி இந்த சாப்பாட்டு முறைகள் இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு காட்டுவேன். அதாவது ஆரோக்கியமான வாழ்வு எப்படி இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் ஒரு இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் போகிறேன்னு சொல்லி ஒரு சைக்கிள் பயணம் கொண்டு போயிருந்தேன். நான் போய்க்க போகிற மாவட்டங்களில் மரம் நட்டுட்டு போனேன் ஒவ்வொரு மாவட்டங்களும். ஆனால் என்னால் மெல்ல மாவட்டங்கள், அதாவது மெல்ல மாவட்டங்களுக்கு போக முடியாமல் போயிட்டுது. அப்போ அந்த ஒரு காரணத்தால் இந்த முறை நடந்தே மேல மாவட்டத்துக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் போகாத காரணம் அதாவது பாதுகாப்பு கருதி. நான் போன சைக்கிள் நார்மல் சாதாரணமான சைக்கிள், பிரேக் பிடிக்கிறது விரைக்கை எல்லாம் வலிக்கி விழுகிறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்குது. ஆகையால் அப்படி போகாமல் இந்த முறை போய் அதை முடிப்போம்னு நினச்சி கொண்டிருக்கிறேன். வேறு இந்த பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நாள் சொல்ல தெரியல. என்னென்னு சொன்னால் சாதாரணமாக நேர் ரோடுண்டா, அதாவது ஏற்றங்கள் இறக்கமில்லாத ரோடுண்டா நாள் சொல்லலாம். இது மலைகள் எல்லாம் இருக்கிறதால இது நாள் சொல்ல தெரியும். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது மூன்று மாதத்துக்கு மேல் எடுக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போக போகிற பாதை, அதாவது இப்போ பிறந்த இன்றைக்கு மட்டும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்க போகிறேன். அதிகளவான தூரம் தான் என்றாலும் டிரைவ் பண்ணுவோம் நினைச்சு கொண்டிருக்கேன். அதை என்னால் முடியும் மட்டும் நம்புறேன். அதுக்கப்புறம் அங்கால மன்னார் போய் வவுனியாவே அப்படி அந்த கரையால் போய் ஆஹ் கொழும்பு அந்த பக்கங்கள்ல இருந்து மேலே, இல்லை குருநாள்ல இருந்து மேலே ஏறுவேன் நினைக்கிறேன். மேலே ஏறி அந்த அப்படி கொழும்பு வந்து அப்படி கரையால் வந்து இருபத்தஞ்சு மாவட்டங்களும் கவர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும், அதாவது இந்த பயணத்தை நான் முடிச்சே தீர்வேன் என்ற ஒரு குறிக்கோளோடு போய் கொண்டிருக்கிறேன். அடுத்தது
உங்களை போல இந்த பயணத்தை வந்து ஆரம்பிக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன மாதிரி நடக்க வேணுமெண்டா, இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களை போல ஒரு இப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் என்ன
ஆஹ் அதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்க கண்டிப்பா யார் முடியாததுனால நீங்க முயற்சி செய்யுங்க. யார் என்னதான் அதாவது உங்களால முடியாதுனால இயலாதுன்னு சொல்லி அதாவது என்னென்றாலும் சொன்னாலும் உங்களால் என்ன முடியுமோ அதை முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நாளை நீங்கள் வெற்றி அடைவீங்க.
நீங்கள் போகிற இடங்கள்ல வந்து உங்களுக்கான இடங்கள் மற்ற போக்குவரத்து வசதிகள்லாம் திட்டமிடப்பட்டிருக்கு.
இப்போ நான் பிறந்தருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு மூன்று பேர் கால் பண்ணி ஆஹ் இங்கே தங்குங்க இங்கே தங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது எங்களோட உறவுகள் எல்லாம் இருக்கிறதால எனக்கு பிரச்சனைகள் நான் நினைச்சு கொண்டிருக்கேன். ஓகே, வலிக்கிறேன்.
ஓகே, அவன் வலிக்கிட்டார்.
எங்க நண்பன் பா.
மத்தியில் இவர் நடைபயணத்தை ஆரம்பி
போறது
இருக்கும் போல எனக்கு.
ஏந்து போக போக குறைஞ்சிடும்.
ஏ பறந்தல்ல ஆள் வச்சு பாப்போமா பவி? பறந்தல்ல ஆள் வச்சு பாப்போம் இப்படி போறாண்டு. இல்ல இட இப்ப விளக்கிட பாப்போம் அங்க ஏறியலோ.
இதுல இந்த ஷூ மாத்த வேணும்.